கஷ்டப்பட்டுட்டு இருக்க நிறைய தனுசு ராசிக்காரங்க இருக்காங்க. பண கஷ்டத்தில் இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் உதவி மனப்பான்மை கொண்டவங்க தான். நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணி உங்களுக்கு யாரும் உதவி பண்ணலன்னு தான் சொல்ல முடியும். நீங்கள் ஏமாந்து போனதான் மிச்சம். நிறைய விஷயங்களை ஏமாந்துருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் உங்கள் ராசியை பார்க்குற குரு நிச்சயமாக உங்களை கைவிட மாட்டார். ஏதோ ஒரு மூலமாக உங்களுக்கு யார் மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த இடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு வேலையும் நல்ல ஒரு முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த டிசம்பர் மாதம். சரிங்களா? ரெண்டாம் அதிபதி சனியும் உங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால வருமானம் வரும். எப்படி சம்பாதிச்சிருவீங்க, எப்படியே சமாளிப்பீங்க, அதிலெல்லாம் சந்தேகமே கிடையாது. மூணாம் இடத்துல இருக்க ராகு வந்து பார்த்திங்கன்னா உபஜயஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்பட போகிறீங்க. தைரியம் கிடைக்கும். சரி, இது எந்த பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம், என்ன பிரச்சனை வந்தாலும் ஃபேஸ் பண்ணலான்னு ஒரு மனசில் ஒரு தைரியம், ஒரு தெம்பும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த டிசம்பர் மாதம். சரிங்களா? திருமணம் ஆகாமல் இருக்கவங்க, திருமணம் நடக்காமல் இருக்கவங்க, வரன் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல வரன் கைக்கூடி வரக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாக போகுது.